மனித செயல்பாடுகளோ அல்லது இயற்கை பேரிடர் மூலமாகவோ இவ்வுலகில் தோன்றியுள்ள சில வினோத பள்ளங்களை பற்றி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் தமிழ் இன்ஃபோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு கீழே இருக்க ரெட் கலர் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். குவாட்மெலா சிங் ஹோல். 2010ஆம் ஆண்டு குவாட்மெலா நகரத்தின் மையத்துல திடீரென 300 அடி ஆழம் உள்ள மிகப்பெரிய பள்ளம் ஒன்று ஏற்பட்டிருக்கு. இந்த பள்ளத்தாக்கினுள் 3 அடுக்கு கொண்ட ஒரு முழு கட்டிடமே முற்றிலுமாக உள்ள புதைந்து விட்டது. இந்த விபத்துல 15 பேர் இறந்ததுடன் இப்பகுதியின் போக்குவரத்து பல நாட்களுக்கு பாதிக்கப்பட்டும் இருக்கு. இந்த விபத்திற்கு சொல்லப்படும் காரணங்களுள் முக்கியமானது அருகில் உள்ள பச்சாயா எரிமலையின் வெடிப்பு தான். அதாவது எரிமலையின் சாம்பலானது நகருக்கு அடியில் செல்லும் கழிவுநீர் குழாய்களை அடைத்து சேதப்படுத்தியதுதான் இவ்வளவு பெரிய பள்ளம் ஏற்பட்டதற்கு முக்கிய காரணமாக உள்ளது. நகரத்தின் மையத்துல ஏற்பட்ட இந்த மிகப்பெரிய பள்ளத்தை சரி செய்ய பல மாதங்கள் தேவைப்பட்டதாம். செகண்ட் பாத்தீங்கன்னா ஜெயின் சிங் ஹோல். 2014ஆம் ஆண்டு ரஷ்யாவில் உள்ள பெர்ம் நகர பகுதியில மிக மோசமான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. இந்த வெள்ளம் ஏற்பட்ட ஒரு சில நாட்களிலேயே அந்த நகரில் உள்ள கிராமத்துல மிகப்பெரிய பள்ளம் ஒன்று உருவாகியிருக்கு. முதல்ல 100 அடி ஆழத்துல இருந்த இப்பள்ளம் கொஞ்சம் கொஞ்சமா அளவு அதிகரித்து 9 மாதத்திற்குள்ளேயே 400 அடியாக மாறியிருக்கு. இதனோட அளவு இன்னும் அதிகரிச்சு கொண்டே சென்றதால பள்ளத்திற்கு அருகே உள்ள குடியிருப்புகளில் வசித்த மக்கள் வேறு பகுதிக்கு இடம்பெயர தொடங்கிவிட்டாங்க. இப்பகுதியில சில நாட்களுக்கு முன் ஏற்பட்ட வெள்ளம் தான் இப்பள்ளம் ஏற்பட முக்கிய காரணமா சொல்லப்பட்டு வருது. தேர்ட் பாத்தீங்கன்னா மான்டிசெல்லோ டேம் ஹோல். கலிபோர்னியாவில் உள்ள மான்டிசெல்லோ அணையின் ஓரத்துல உலகின் மிகப்பெரிய வடிநீர் குழாய் ஒன்று உள்ளது. அணையின் நீர்மட்டம் உச்சத்தை அடைவதுடன் அணைக்கு எந்தவித பாதிப்பும் இல்லாம நீர் வெளியேறுவதற்காக இந்த குழாய் அமைத்திருக்காங்க. ஆனால் இது போன்ற நேரத்துல அணை நீரில் குளிப்பதற்கோ அல்லது படகுகளில் செல்வதற்கோ முற்றிலுமாக தடை விதிக்கப்பட்டிருக்கு. ஏனென்றால் இக்குழியின் வழியாக வினாடிக்கு 48,400 கியூப் ஃபீட் நீர் வெளியேறுவதால் உருவாகும் மிகப்பெரிய சுழலானது தொலைவில் உள்ள பொருட்களை கூட எளிதில் உள்ள இழுத்து விடுமா. இதனால இந்த அணையில சிலர் உயிர் விட்டு உள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்தது பாத்தீங்கன்னா த டெவில் சிங் ஹோல். அமெரிக்காவின் டெக்சாஸ் பகுதியில டெவில் சிங் ஹோல் என்ற 60 அடி அகலம் உள்ள பள்ளம் ஒன்று இருக்கு. இந்த பள்ளத்திற்கு அடியில 400 அடி ஆழத்துல மரண குகை ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த செங்குத்தான பள்ளம் ஆனது ஆயிரக்கணக்கான ஆண்டுகளா ஏற்பட்ட நீர் அரிப்பினால் உருவாகி உள்ளதாம். 1876ஆம் ஆண்டுல கண்டுபிடிக்கப்பட்ட இந்த குகையில் முதலில் அமெரிக்க பழங்குடி மக்கள் வாழ்ந்துள்ளனர் என்பதை இங்கு கிடைத்த அம்புகள் மற்றும் விலங்குகளின் எலும்புகளை வச்சு கண்டறியப்பட்டிருக்கு. அதன் பின்னாடி கைவிடப்பட்ட இந்த குகையில தற்போது 30 லட்சத்திற்கும் மேற்பட்ட வௌவால்கள் மட்டுமே வாழ்ந்து கொண்டு இருக்குது. மேலும் இப்பகுதியில சூரியன் மறையும் காட்சி மிக அழகா இருப்பதனால சுற்றுலா பயணிகளும் இங்க வர ஆரம்பிச்சு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பள்ளங்களை பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு தமிழ் இன்ஃபோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.